அனைவருக்கும் வணக்கங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வந்து பனை ஓலை கொழுக்கட்டை தான். எங்கள் ஊரில் வந்து பனை ஓலை கொழுக்கட்டை செஞ்சு தான் விநாயகருக்கு சாமி கும்பிடுவோம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அதை எப்படி செய்யலாம் பார்ப்போம். ரொம்ப ஈஸி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு உலக்கு மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. அப்புறம் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே வெல்லம் எடுத்துக்கிறணும். வெல்லத்தை வந்து கொஞ்சம் டஸ்ட் இல்லாமல் இருந்தோன்னா கொஞ்சம் காய்ச்சிக்கிறணுங்க. இடித்து தண்ணி ஊற்றி அப்படி காய்ச்சிக்கிட்டேன். காய்ச்சிட்டு வடிகட்டிக்கிறணும். அதை வடிகட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு 2-3 ஏலக்காயும் சேர்த்து காய்ச்சி, கம்பி பதம்லாம் பார்க்கக்கூடாது, கரைஞ்சா போதும். அதை காய்ச்சி எடுத்து வடிகட்டிட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கேங்கங்க. அதுவும் சேர்த்தா நல்லாயிருக்கும். நம்ம வந்து அது சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பெரிய மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அது திருகி மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா கெட்டி பதத்துக்கு எடுத்துக்கிறணுங்க. எடுத்துக்கிட்டு இட்லி சட்டியில் நம்ம வந்து இட்லி சட்டியிலே வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி சட்டியில் வந்து இந்த அளவுக்கு ஓலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் நான் வச்சுருக்க மாதிரி உள்ளே வச்சு நல்லா டிப் பண்ணி அதை வேக வச்சு எடுத்தாலே போதுங்க. சூப்பரான விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இது வந்து இப்போ வந்து இன்னும் 10-17 நாள் கிடக்கு. ஆனாலும் எனக்கு வந்து இது சாப்பிடணுன்னு ஆசை. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எதை ஆசைப்பட்டாலும் உடனே செஞ்சு சாப்பிடணுன்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு என்னமோ இப்போவே ஆசை வந்ததுனால ஒரு ஓலை வெட்டிட்டு வர சொல்லி இதை நான் செஞ்சு சாப்பிட்டுட்டேங்க இன்றைக்கி. இது நீங்களும் உங்களால் முடிஞ்சால் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாங்க இந்த ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எங்கள் பாப்பா வயித்துல இருக்கும்போது எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தப்போ நிறைய பொருள் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டேன். அது எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, நினச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். மாமியார் வீட்டில் வந்து நம்ம நினச்ச எதையுமே சாப்பிட முடியாது, அவங்க வாங்கி தர மாட்டாங்க. யாருடா எப்படா வாங்கி தருவான்னு ஏங்குற நிலமையில தான் இருந்தோம். ஒரு பழம் கூட எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் தான் வாங்கி தருவார். வாங்கி கொடுக்க விடாமல் அவங்க அம்மா அவ்வளோ டார்ச்சர் பண்ணுச்சு எங்களை. எனக்கு வந்து இந்த ஒரு மாம்பழம் சாப்பிட கூட அந்த அளவுக்கு ஆசைங்க. அப்போ வந்து என் மாமியார் வந்து 5 கிலோ மாம்பழம் வாங்கிட்டு வந்து பீரோக்குள்ளே வச்சு பூட்டி சாவியை கொண்டுட்டு போயிட்டாங்க வயக்காட்டு வேலைக்கு. அந்த அந்த மாம்பழம் கூட எனக்கு கிடைக்காம அவங்க ஒரு வாரம் அந்த 5 கிலோ மாம்பழத்தை பீரோக்குள்ளே வச்சுருந்து அழுக வச்சு அழுகி போனதுக்கப்புறம் தூர தூக்கி போட்டாங்க. அதில் ஒரு பழம் கூட எனக்கு எடுத்து தரலைங்க. எங்கள் பாப்பா வயித்துல இருக்கும்போது அந்த அளவுக்கு எனக்கு வந்து கொடுமையெலாம் நடந்துச்சு. அந்த மாமியார் கொடுமைன்னு சொல்கிறதே உச்சகட்டம்தாங்க இது. ஏன்னா நம்ம மாசமாக இருக்கும்போது என்னென்னமோ சாப்பிட ஆசைப்படுவோம். ஒரு ஆப்பிள் கூட எங்கள் வீட்டுக்காரர் 1 கிலோ வாங்கிட்டு வந்ததை கூட என் மாமியார் வந்து அவங்க வீட்டிலேயே பறிச்சுட்டு விட்டுட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரே ஒரு பழத்தை தெரியாமல் கைலியில் வச்சு மறைச்சி கொண்டுட்டு வந்தாருங்க. அந்தளவுக்கு கஷ்டப்படுத்தினாங்க எங்கள் வீட்டில். அது எவ்வளோக்கும் வாடகை வீட்டில் தான் கொண்டு போய் வச்சுருந்தாங்க. சொந்த வீடு அவ்வளோ பெரிய வீடு இருந்துமே எங்களை வந்து வாடகை வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கிட்டு வரும்போது அங்கேயே வச்சு பறிச்சுட்டு வெறும் ஆளாக தான் எங்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ நான் வளகாப்பு போட்டு வரத்தட்டிக்கு நான் வந்து ஒவ்வொரு பொருளும் சாப்பிட கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேங்க. அதுலேயும் எனக்கு பதினி, பனங்கிழங்கு இதெல்லாம் சாப்பிட ரொம்ப விருப்பம். அதெல்லாம் கிடைக்காம அதுக்கப்புறம் 9 மந்த்தில் தான் வந்து இந்த ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் வந்து வாங்கி சாப்பிட்டேன். இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நீங்கள் மாமியார்ட்ட அனுபவிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இப்போல்லாம் நினச்ச உடனே நம்ம கையில் காசு இருக்கிறதுனால ஏதோ நினச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த நாவற்பழம் சாப்பிடணுன்னு ரொம்ப விருப்பம். சில பேர் சொல்லுவாங்க இது கரப்பான் நீர், குழந்த வந்து கருப்பாக பிறக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம குடும்பமே கருப்பாக தான் இருக்கேன். அதில் வேறு புதுசாக எங்கள் நவாப்பழம் சாப்பிட்டதுனாலயா கருப்பாக பிறக்க போகுது, இது உண்மை என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.